சீதா, நான் எதற்காக பிறந்தேனோ அவை அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டேன். காலம் சொல்வது இதைத்தான். ஒருவரின் குறிக்கோளுக்கு முன்பும் அவர் அதை நிறைவேற்றிய பிறகும் அங்கு அவர்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அதனால் நான் வைகுண்டத்திற்கு திரும்பும் நேரத்தை உறுதி செய்வதற்கான தருணம் வந்துவிட்டது.
அனைத்தும் கைகூடி வருகிறது. திருமால் வைகுண்டத்திற்கு வரவிருக்கிறார். தன் அவதார நோக்கத்தை முழுமையாக பூர்த்தி செய்து வைகுண்டம் வரும் அவரை நாள், தருணம் இவை இரண்டும் 3 நாட்களுக்கு பிறகுதான் அமைகிறது. அதனால் இன்றிலிருந்து 3 நாள் கழித்து ராமனை காண நீ அயோத்திக்கு செல் யமதர்மா. அந்த தருணத்தில்தான் திருமால் ராம அவதாரத்தை நிறைவு செய்து வைகுண்டத்திற்கு திரும்புவார்.